திருப்பூர் மாநகராட்சி 45வது வார்டு கவுன்சிலர் ஃபாத்திமா தஸ்லீன். இவர் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் நகர தலைவர் முஸ்தபாவின் மகள். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் 45வது வார்டு கவுன்சிலராக போட்டியிட்டார். நான் வெற்றி பெற்றால் வார்டை சிங்கப்பூராக மாற்றுவேன் என்றார். ஒரு வழியாக வெற்றி பெற்று கவுன்சிலரானார். அதன்பின் வார்டு பக்கம் தலையே தென்படவில்லை. விசாரிக்கையில் அவர் பெங்களூரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சென்று விட்டதாக தெரிய வந்தது. தற்போது கனமழையால் வார்டு முழுவதும் கழிவுநீர் ஆறாக ஓடுகிறது. குப்பைகள் மலை போல் தேங்கி கிடக்கிறது. துர்நாற்றம் கடுமையாக எடுக்கிறது. தேர்தலின் போது சீரழிந்த 45வது வார்டை சிங்கப்பூராக மாற்றுவேன் என கூறி ஓட்டு பெற்று கவுன்சிலரான ஃபாத்திமா தஸ்லீன் வாக்காளர்களை மோசடி செய்து விட்டதாக மக்கள் குமுறுகின்றனர். இந்நிலையில் கவுன்சிலர் ஃபாத்திமா தஸ்லீனை கண்டித்து பேனர் வைக்கப்பட்டுள்ளது. அதில் சிங்கப்பெண் எங்கே, ஐடி துறையில் பணிபுரியும் உங்களுக்கு கவுன்சிலர் பதவி எதற்கு, கவுன்சிலரை காணவில்லை என 45வது வார்டில் வளைத்து வளைத்து பேனர் வைத்துள்ளனர். இந்த பேனர் வார்டு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.